தமிழ் சினிமாவில் காமெடி நடிகராகவும் காமெடி எழுத்தாளராகவும் முத்திரை பதித்தவர்தான் கிரேசி மோகன். இவர் திரைப்படம் வசனம் எழுதிய பெரும்பாலான படங்களில் நாயகிகளின் பெயர் ஜானகி என்றுதான் இருக்கும். இதை கவனித்திருக்கிறீர்களா? இதற்கு காரணம் என்ன? நாடக நடிகர் மற்றும் எழுத்தாளராக இருந்த கிரேசி மோகனை திரைப்படத்திற்கு அழைத்து வந்தவர் கே யு பாலச்சந்தர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டுதான் இயக்கிய பொய்க்கால் குதிரை என்ற படத்தை கிரேசி மோகன் எழுதிய டிராமாவான மேரேஸ் மேட் இன் சலூன் என்ற கதையின் அடிப்படையில் இயக்கினார். இந்த படத்தில் கவிஞர் வாலி ஒரு முக்கிய கேரக்டரில் நடிக்க விஜி, ராமகிருஷ்ணா ஆகியோர் முதன்மை கேரக்டரில் நடித்திருந்தனர். அதன் பிறகு கமல்ஹாசன் நடித்த அபூர்வ சகோதரர்கள், மைக்கேல் மதன காமராஜன், இந்திரன், சந்திரன், சதிலீலாவதி, அவ்வை சண்முகி, காதலா காதலா, தெனாலி, பஞ்சதந்திரம், வசூல் ராஜா M B B S, Manmadhan Ambu உள்ளிட்ட பல வெற்றி படங்களுக்கு திரைக்கதை வசனம் எழுதியிருந்தார். இந்த படங்கள் அனைத்துமே கமல்ஹாசனுக்கு காமெடியில் பெயர் சொல்லும் படமாக இன்றும் நிலைத்திருக்கிறது. கமல் மட்டுமல்லாமல் ரஜினிக்கு அருணாச்சலம் உட்பட மற்ற நடிகர்களின் படங்களுக்கும் திரைக்கதை வசனம் எழுதியுள்ளார். காமெடி காட்சிக்கு பெயர் பெற்ற கிரேசி மோகன்தான் திரைக்கதை வசனம் எழுதிய அனைத்து படங்களிலும் நாயகியின் பெயர் ஜானகி என்றுதான் வைத்திருப்பார். அதேபோல் நாயகியின் பெயர் ஜானகி என்று வைத்தால்தான் நான் எழுதுவேன் என்று அடம் பிடித்து அந்த பெயரை வைத்திருக்கிறார்.